ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமம் இந்த கார்டன் வச்சுருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த திராட்சை செடியை எப்படியாவது வந்து நம்மளோட கார்டன்லேயே வந்து பார்த்திங்கன்னா வளர்த்தாகணும் அப்படின்னு வந்து ஒரு பெரிய ட்ரீமாகவே வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ட்ரீமை வந்து ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட நர்சரியிலேருந்து ஒரு ஆஃபர் வந்து கொடுக்க போகிறோங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து இந்த திராட்சை செடியை வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ண போகிறோங்க. ஸோ உங்களுக்கு எதாவது வேணும்னா நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஆஃபர் என்ன அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கிளியராக வந்து இந்த டிஸ்பிளேல வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணிடுறேன். 2 பிளான்ட் வாங்கினீங்கன்னா ஜஸ்ட்டு 150 ருபீஸ் மட்டும்தான். இந்த பிளான்ட்டெல்லாம் நீங்கள் வெளியில் எங்கேயாவது பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ஒரு செடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ் மேலே தான் வந்து சொல்லுவாங்க. இன்கேஸ் இந்த பிளான்ட்டெல்லாம் வேணும்னா நம்மளோட JSR hitech நர்சரியை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு காம்போ செட்டாக, அதாவது 2 பிளான்ட்டாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வெறும் 150 மட்டும்தான். இன்கேஸ் இந்த பிளான்ட்டெல்லாம் வேணும்னா நம்மளுடைய JSR hitech நர்சரியை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லை, எல்லா விதமான பிளான்ட்டும் வந்து அவைலபிள் இருக்குது. ஜஸ்ட்டு இந்த டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா ஒரு ஹாய் மெசேஜ் போட்டிங்கன்னா போதும், நம்மக்கிட்டே என்னென்ன பிளான்ட்டெல்லாம் இருக்கோ அந்த பிளான்ட்டோட கேட்லாக் லிங்க்கு வந்து உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அதை ஃபுல்லாக செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தா தான் என்னென்ன அவைலபிலிட்டி இருக்குன்னு வந்து உங்களுக்கு கிளியர் கட்டாக தெரியும். ஸோ அதை வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இது மாதிரி அடுத்தடுத்த ஆஃபரெல்லாம் நிறையா போட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ தொடர்ந்து நம்மளோட சேனலை வந்து பாருங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்கலாம்.